சொன்னேன்? மூணாவது தெருக்கு போ, அங்க ஒரு சொறி நாய் இருக்கு, அந்த நாயை மட்டும் அடின்னு சொன்னேன். நீ என்ன நாயை அடிச்சு வச்சிருக்க? என்ன நாயை அடிச்சு வச்சிருக்க? வீட்டு நாயா? பாருங்க பாருங்க.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
அக்கா உட்காரலாமா? இங்க
ஆ உட்காருங்க.
யாராவது வராங்களா?
வருவாங்க கொஞ்சம் டைம்.
வரும்போது ஏஞ்சிட்டுங்களா? இங்கே தான் கொஞ்சம் நிழலா இருக்கு, அங்க கொஞ்சம் வெயிலா இருக்கு. வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குல்ல?
ஆ.
ரெண்டு நாளா மழை பெஞ்சது ஒரு மாதிரி இருந்தது, இன்னைக்குதான் ஒரு மாதிரி அப்படியே
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
நல்லா காட்டமா இருக்கு. இந்த ஏரியாவா நீங்க?
ம்.
என்ன பார்த்துருக்கீங்களா?
இல்லப்பா.
நானும் பார்த்தது இல்லை. நல்ல சூடு. அப்பா கம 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 கமன்னு போட்டிருக்கான்ப்பா. லெமனை தூவ சொன்னா லெமனை தூவலை. நம்ம ஒன்று சொன்னா அவனு ஒன்று செய்யறாங்க. ஆ அக்கா எடுத்துக்கிறீங்களா?
இல்ல.
ஒரு பீஸ் எடுத்துக்கா.
இல்ல வேண்டாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இல்லை பாக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு வயிறு வலிக்கும்.
பரவாயில்ல சார்.
அப்படியா? சின்ன வயசுல அப்படிதான் அக்கா பாக்கு சாப்பிட்டு ஒரே வாந்தி பதி ஆகி போச்சு. ஒரே ஒரு அக்கா கண்ணு வச்சு நிறைய பேர் வந்து கொடுத்தா வேணான்னு சொல்லுவாங்க. ஆனா மனசுக்குள்ள பாரு எப்படி திங்கிறான் பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதனால சொல்றேன், நினைக்க மாட்டீங்களா?
சாப்பிடுங்க, அப்படிலாம் ஒன்றும்
இந்த லெமன் மட்டும் ஊற்ற சொன்னேன், லெமன் ஊத்தல, பொடி அதிகமா போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. ஒரு பீஸ் தானே எடுத்துக்கா?
இல்லைம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இல்லை திடீர்னு உங்க பார்க்க அக்கா மாதிரி எங்கள் அக்கா வந்து எங்கள் பெருமா பொண்ணு ஒன்று இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. அதில் ஓவராக பேசிக்கிட்டே இருக்கும். நிறைய பேச பேச என்ன பண்ணுவாங்க, சபிப்பாங்க. வாயை பாரு, வாயில கட்டி வந்து சாவ போறேன். வாயில உள்ள போய் கட்டி வந்து ஒரு மாதிரி ஆள் இல்லாமலே போயிடுச்சு எங்க அக்கா. அது திடீர்னு அக்கான்னு கூப்பிட்டோன்னே எனக்கு என் அக்கா ஞாபகம் வந்துச்சு. பார்க்கவே சாப்பிட்டா அப்புறம் ரொம்ப அதுக்கு பக்கோடானா ரொம்ப பிடிக்கும். ஒரே ஒன்று மட்டும் எடுத்துங்க.
சரி.
நான் சொன்னதுனால ஒன்று எடுத்துக்கங்க தம்பிக்காக. அதனால பெரிய பீஸா எடுத்துட்டீங்க, எடுத்துங்க எடுத்துங்க.
யாராவது வராங்களா? வெயிட் பண்றீங்களா?
ஆமா.
இந்த பார்க்கில் ஒரு லவ்வர்ஸ் தொல்லை ஜாஸ்திங்க. மத்தியான டைம்ல உச்சி வெயில்ல பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு மொச்சு மொச்சு மொச்சுன்றாங்க, இதுவாக பண்றாங்க. நான் முதல்ல எங்கள் சிசிடிவி கேமரா இது பண்ணணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும். பார்க்குன்றது வந்து வாக்கிங் போறதுக்காக கட்டினது. இவங்க எல்லாம் எல்லாம் வந்துட்டு இது பண்றாங்க. எங்க புதர் கிடைக்குன்னு பாக்குறாங்க. செடி பாருங்க, பார்க்ல வந்து செடி எதுக்கு வைக்கிறதுனா அது ஒரு அழகா இருக்கிறதுக்காக, ஒரு சுவாசம் வர்றதுக்காக வைக்கிறது. இவங்க என்ன பண்றாங்க, செடி எப்படா வளர இவங்க தண்ணி ஊத்துறாங்க உள்ள வந்து பூந்துக்கிறதுக்கு புதருக்குள்ள. நான் மெரினா பீச்சில் இப்போ வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ண சாப்பிடு சாப்பிடு பேசணும்க்கா, உலகத்துல பேசணும். மனுஷன் எத்தனை நாள் உயிரோட இருப்பான் என்னன்னு தெரியல. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் சரி கிடையாது, அது இதுன்னு கலக்குறாங்க, ரொம்ப மோசமா சமைக்கிறாங்க. கிராமத்துல இருக்கவங்களாம் பாருங்க, ஒரு 80 வயசு 90 வயசு 110 வரைக்கும் உயிரோட இருக்காங்க. இங்கெல்லாம் பாருங்க 40 வயசுல ஹார்ட் அட்டாக் வந்து கொலஸ்ட்ரால், சிக்கன் ரைஸ் அது இதுன்னு போட்டு கறியா திங்கிறாங்க. யார் என்ன ஓசை கொடுத்தாலும் தின்னுறாங்க. அப்புறம் எப்படி
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்ன சொன்னேன், மூணாவது தெருக்கு போ, அங்க ஒரு சொறி நாய் இருக்கு, அந்த நாயை மட்டும் அடின்னு சொன்னேன். நீ என்ன நாயை அடிச்சு வச்சிருக்க? என்ன நாயிடா அடிச்சு வச்சிருக்க? வீட்டு நாயா? என்னாச்சு?
என்ன நாய்க்கு என்ன சொல்றீங்க?
நாய் புரியல, நான் ஏதோ பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன? இன்னொரு பீஸ் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இல்ல நாய் கறின்னு சொல்ல. ஐயோ வேண்டாம் வேண்டாம். நாயின்னு சொல்றீங்க. நாய் நாய் கறி அது?
நாய் நாய் இறைச்சலா?
நாய் இறைச்சா?
நாய் கறியான்னு கேக்குறீங்களா?
நாய் கறியா? ஆ.
இல்ல இல்ல, நாய் நான் ஏங்க நாய் கறி சொல்ல போறேன், இங்க பேசிக்கிட்டு இருக்கேன் நான். நீங்க சாப்பிடுங்க, இந்தாங்க.
இல்ல இல்ல, இப்ப சொன்னீங்களே உப்பு ஜாஸ்தியா இருக்கு, ஏதோ தெருவுல நாய் அடிச்சிருக்குன்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லி உங்க காதுல வேற மாதிரி வந்துருக்கு. ஹலோ, வீட்டு நாய் அடிக்காத, புஸ் புஸ் நாய் அடிக்காத, ராஜபாளைய நாயெல்லாம் அடிக்காதன்னு சொல்லி அடிச்சேன்னா சொறி பிடிச்சி ஆள் அட்ரஸ் இல்லாம நாய் இருக்கு பாத்தியா, டார்ச்சர் பண்ண பாரு, அந்த நாய் அடி.
ஏங்க என்ன இறைச்சி?
இதுவா
ஆ.
எப்படி இருந்துச்சு சாப்பிடுறதுக்கு?
சிக்கன் மாதிரி தான் இருந்துச்சு.
சிக்கன் மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா.
சிக்கன் மாதிரி இருக்காண்டா. அப்புறம் எப்படி நீ, நான் என்ன சொன்னேன், நானு சிக்கன் மாதிரி இருக்கக்கூடாது, மட்டன் மாதிரி இருக்கணும், மட்டன்ல கலக்குன்னு சொன்னேன். அந்த பூனை கறியும் நாய்க்கறியும் சேர்த்து கலக்க சொன்னேன்.
நீங்க என்ன கலந்துருக்கீங்க?
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. பூனை கறியும் நாய்க்கறியும் சேர்த்து கலக்குறாங்கன்னா சிக்கன்ல அது நாய்க்கறிங்க.
தம்பி, என்ன கலந்துருக்கீங்க?
அந்த
எங்க இது நாய்க்கறியா?
ஐயா,
ஆமா
சிக்கன் தானே வாங்கி சாப்பிட்டேன் நானு.
சிக்கனு.
சிக்கன் சொல்லி தானே எனக்கு கொடுத்தீங்க.
இப்ப நீங்க பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போய் மட்டன் சாப்பிடுறீங்க, மட்டனா சாப்பிடுறீங்க, அதெல்லாம் கலந்து சாப்பிடுறீங்க.
ஏங்க உங்களை நம்பி தானே நான் வாங்கி சாப்பிட்டேன்.
யார் உங்களை நம்ப சொன்னா? நானு சாப்பிடுமா நல்லா இருந்துச்சு. கொடுத்தாரு கொடுக்கப்பா.
ஏங்க நான் வேணாம் வேணாம்னு சொன்னப்ப நீங்க தான் கொடுத்தீங்க.
பெரிய பெரிய பீஸ் சாப்பிடும்போது தெரியல உங்களுக்கு.
நீங்க தானே வற்புறுத்தி கொடுத்தீங்க எனக்கு.
யாரு வற்புறுத்தி காலில் விழுந்து கெஞ்சி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு ஊட்டியா விட்டேன் நானு.
அறிவு இருக்கா? உன்னை நம்பி தானே வாங்கி சாப்பிட்டேன்.
பாருங்க, என் கறி சாப்பிட்டு என்னையே பேசுறீங்க, அப்புறம் தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும்.
ஏங்க நான் வேணாம் வேணாம்னு சொல்ல நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க.
யாரு ஒருத்தர் வந்து கொடுத்தாங்கன்னா யாரு ஆன்ட்டி மாதிரி இருந்துக்குன்னு அக்கா மாதிரி இருக்குதா?
எடுத்து நீங்க தான் கொண்டு சாப்பிட்டீங்க. என் அக்கா மாதிரி இருக்குது. நீங்க சொன்னீங்களா இல்ல? என் அக்கா அப்ப நீ தானப்பா சொன்ன.
நான் உங்க அக்கா மாதிரி இருக்குன்னு சொன்னேன்.
என்ன இந்த மாதிரி பேசுற நீ?
நான் 1000 சொல்லுவேன். நானு சொன்ன அக்கான்னு சொன்ன நம்புறதா? ஆன்ட்டிக்கும் அக்காவுக்கும் வித்தியாசம் இல்ல.
ஏமாத்தி குடுப்பியா?
நீங்க என்ன சொல்லணும்? அக்கான்னு சொன்ன இல்ல தம்பி நான் ஆன்ட்டிப்பா, அக்கா கிடையாதுன்னு சொல்லணும். ஆன்ட்டி நானு.
இந்த மாதிரி பேசாத சரியா? இந்த மாதிரி ஏமாத்தி
இங்க பாருங்க, இங்க பாருங்க, என் கறி சாப்பிட்டு என்னையே குறை சொல்ல தப்பு கிடையாது.
நான் வேணும்னு கேட்டேனா?
யாரு கேட்டோன்னே நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
நான் வேணும்
நீங்க கொடுத்தோன்னே கொடுப்பா, கொடுத்தோன்னே இல்ல சார் வேணாம் சார் அப்படின்னு சொல்லணும்.
அப்பா, நீ புடிவாதம் பண்ணி கொடுத்தனாலதான் இங்க வாங்கினேன்.
நல்லா இருந்துச்சு இல்ல?
இப்படிலாம் பண்ணக்கூடாது சரியா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போன.
ஒரு லேடி என்ன பண்றாங்க, நம்ம கறியை ஓசியில தின்னுபுட்டு என்னைய குறை சொல்ல சட்டையை பிடிக்கிறாங்கடா.
ஏங்க ஓசியில நான் ஒண்ணு கேட்டு உங்ககிட்ட வந்து பிச்சை கேட்கல, இறச்சி கொடுங்கன்னு பிச்சை கேட்கல. நான் நீங்களா கொடுத்தீங்க, நான் வேணான்னு சொன்னேன்.
பிச்சை கேட்கலங்க. இது என்ன?
அப்பயும் புடிவாதம் பண்ணி நீங்க தான்
ஏய் நேத்து நாயா இது? இன்னைக்கு நாய் இல்லையா? நேத்து நாய் நீ எதுக்கு, நீ யாருக்கு நேத்து நாய் நீ போட்ட?
ஏங்க
நேத்து நான் என்ன சொன்னேன்? அந்த சொறி நாயை மட்டும் அடுறான்னு தானே சொன்ன. நீ கண்ட கண்ட நாயை எடுத்து கண்ட கண்ட நாயில என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கு?
இந்த மாதிரி எத்தனை பேர்த்த ஏமாத்திட்டு இருக்கீங்க? யார் நாய்?
இல்ல இங்க வேற, உங்களை இல்ல, இங்க வேற நாய், நாய் மாறி போச்சு.
யார் நாய்? இல்ல கண்ட கண்ட நாய்.
சாரி,
என்னடா அது? என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
அது ஓசில வாங்கி சாப்பிடும்போது தெரிஞ்சிருக்கணுங்க.
மரியாதை ஓசில நான் வாங்கி சாப்பிடுறீங்க.
என் கறியை சாப்பிட்டு என்னையே பேசிட்டு இருக்கீங்க அப்படியே.
என்னடா பண்ணிட்டு ஒரு ஆம்பளை?
ஏய், நம்ம கறியை சாப்பிட்டு நம்மளே பேசிட்டு இருக்காங்க.
யாரு இந்த ஆளு?
ஏய் ஏமா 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 ஏமா,
நாய் நான் நாய் இறைச்சி கொடுத்து என்னை ஏமாத்திருக்கீங்க.
யாரு?
ஏங்க அந்த நாயை கடத்துறதே அவன் தாங்க தெரு தெருவா, அவன்கிட்ட
இந்த ஆளு
ஏமா இருமா, இரு.
கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன்.
நான்
ஏன் டென்ஷன் ஆகுற? ஒரு நிமிஷம் இருக்கா அக்கா, ஒரு நிமிஷம் இருக்கா.
டென்ஷன் ஆகாம என்ன ஆகாம
இங்க வாயா, அங்க வாயா.
என்ன சாப்பிட்டேன்?
இந்த கறியை சாப்பிட்டியா இல்லையா? இந்த கறியோட மகிமை உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்ன மகிமை? என்ன மகிமை?
அக்கா, இந்த கறியை சாப்பிட்டோன்னா 4 வாரத்துக்கு தூக்கமே வராதுக்கா. அதே மாதிரி 8 வாரத்துக்கு உனக்கு மோஷனே வராதுக்கா.
8 வாரத்துக்கு மோசம் வராம எப்படிடா கஷ்டமா இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க.
இருக்கா அக்கா, இருக்கா அக்கா, அக்கா இல்ல மச்சி மச்சி, சில பேருக்கு லூஸ் மோஷன் ஆகுதுன்ட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க
மோசம் வருதா? நாய் இறைச்சி கொடுத்து,
ஏங்க மோசம் வராம இங்க பாருங்க, டெய்லி போறதுக்கு 8 வாரம் கழிச்சு சேர்த்து வச்சு போங்க.
பாத்தியா?
என்ன நடக்குது அப்ப?
ஆமாக்கா,
நாய் இறைச்சி கொடுத்துட்டு
இப்பட்ட
இருங்க
அவரு இப்ப சிக்கனுங்கிறாரு.
கறிக்கா
நாய்
இருங்க இருங்க இருங்க.
சிக்கன் இல்லக்கா, அவன் பொய் சொல்றான்க்கா, நம்ம பிசினஸ் கெடுக்கணும்.
அக்கா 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 அக்கா, ஒண்ணு இல்லை, இது வந்து நாய்க்கறி கிடையாது, அதை விட ரொம்ப கேவலமான கறி அவரோட கறி.
என்ன?
நல்லா இருக்காது அக்கா, இருக்கா இருக்கா.
இல்ல ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் சிக்கன் 65 தான்.
ஆமா.
orange மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வராங்க. சும்மா வந்து நிறைய இடத்துல வந்து மட்டன்ல வந்து நாய்க்கறி கலக்குறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. அது ஒரு அவேர்னஸ்க்காக இந்த சும்மா ஒரு வீடியோ prank ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். கேமரா.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.